வெற்றியை அடைவதற்காக கடைசியாக ஓடிக்கொண்டிருக்கிறோமே என்று வருத்தப்படாதீர்கள். இன்னும் நின்று விடாமல் ஓடுகிறீர்கள் என்பதே பாதி வெற்றி அடைந்ததற்குச் சமம். வாழ்க்கையில் குறிக்கோள் பெரியதாக இருந்தால் அதை அடைவதற்காக நீங்கள் எதிர்கொள்ளும் போராட்டங்களும் மிக பெரியதாகத்தான் இருக்கும். எதற்காகவும் துவண்டு விடாதீர்கள். தோல்வி அடைந்து துவண்டு போவதை விட தோல்வி வந்துவிடுமோ என்று அஞ்சி துவண்டு போவதுதான் மிகப்பெரிய தோல்வி. வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொண்ட பாடம் கொஞ்சம்தான். ஆனால் வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம் மிகவும் அதிகம். எது ஒன்றையும் தவற விடாதீர்கள். தவறவிட்ட பாடங்களால் நம் வாழ்க்கையே கூட தவறிப் போகலாம். எதையும் பெரியது என்று நினைத்து அதை தொடங்காமலே இருந்து விடாதே. 1000 மைல்களுக்கான பயணம் என்றாலும் ஒரு சிறிய அடியில் இருந்துதான் அனைத்தும் தொடங்குகிறது. உங்களுக்கு வலி தருபவர்களை மறந்து விடாதீர்கள். உங்களை உருவாக்கிக் கொள்ள அவர்கள் உளி தருகிறார்கள் என்று நன்றியோடு இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அவர்கள் மட்டும் இல்லை என்றால் நீங்கள் வெறும் கல்லாகவே இருந்திருப்பீர்கள். வருகின்ற வலிகள் அனைத்தையும் கடந்து செல்லுங்கள். நிச்சயம் என்றேனும் ஒரு நாள் எல்லோரும் வணங்கும் சிலையாக மாறி நிற்பீர்கள். நீங்கள் செய்யப்போகும் ஒரு செயலை பலரும் தடுக்கிறார்கள் என்றால் அனைத்தையும் எதிர்த்து அதை தைரியமாக செய்து விடுங்கள். ஏனென்றால் கண்டிப்பாக அது நல்ல விஷயமாகத்தான் இருக்கும். வாழ்வில் நீங்கள் எவ்வளவு உயரத்திற்கு சென்றாலும் எப்போதும் பணிவோடு இருக்க பழகிக் கொள்ளுங்கள். பணிவு என்பது தாழ்மையின் சின்னமல்ல, அது உயர்ந்த பண்பின் அடையாளம். வாழ்வில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அது கடந்து போகும்போதுதான் அதிக வலியை கொடுக்கும். பிறகு அதை நினைக்கும் போது வாழ்வே இனிக்கும். பிரச்சனைகள் வலியை தந்தால் வாடி நிற்காமல் அனைத்தையும் கடந்து செல்லும் நேரம் வந்துவிட்டது என்று தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உடைந்து போகாதே. உன்னை உடைப்பதற்கு ஒரு தருணம் வருகிறது என்றால் உன்னை மீண்டும் உருவாக்குவதற்கும் பல தருணங்கள் காத்திருக்கும். எப்போதும் நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் இரு. வித்தியாசமாக இருக்க ஒருபோதும் வெட்கப்படாதீர்கள். மாறுபட்ட எண்ணங்கள் தான் வாழ்க்கையின் முதல் மாற்றத்தின் ஆரம்பம். வாழ்க்கையில் எது இன்பத்தை தருகிறதோ அதுவே பல நேரங்களில் துன்பத்தையும் தரும் என்பதை மறந்து விடாதீர்கள். அனைத்தையும் கடந்து செல்ல பக்குவப்படுங்கள். உங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும் ஒரே நீதிமன்றம் உங்கள் மனம்தான். அதை எப்போதும் தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். உன் வாழ்வை நீ விரும்பியபடி செதுக்குவதற்கு உளிகள் தேவையில்லை. நீ பெறுகின்ற அவமானங்களும் சிலர் தருகின்ற துரோகங்களும் போதும். நீ செய்வது எந்த செயலாக இருந்தாலும் சிந்தித்து செயல்படு. நீ செய்கின்ற ஒரு செயல் உன் எதிர்காலத்தையே மாற்றும் வல்லமை பெற்றது என்பதை மறந்து விடாதே.
நினைப்பதெல்லாம் நடக்கவில்லையே என்று வருந்துவதற்கு பதில் நடப்பதெல்லாம் நம் நன்மைக்காகத்தான் நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் வீணாக எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. மற்றவர்கள் கொடுக்கும் நிராகரிப்புகளைக் கண்டு மனக்கலக்கம் கொள்ளாதே. சாதிக்க நினைப்பவன்தான் முதலில் நிராகரிக்கப்படுவான். ஏனெனில் அவனுடைய வலிமையை அவனுக்கு உணர்த்துவதே அவன் சந்திக்கின்ற நிராகரிப்புகள்தான். உங்களை குறை சொல்பவர்களை வெறுத்து ஒதுக்கி விடாதீர்கள். உங்கள் வாழ்க்கையை அழகாக செதுக்கிக் கொள்வதற்கு அவர்கள்தான் சரியான உளியை கொடுக்கிறார்கள். உங்களை குறை சொல்பவர்களுக்கு எப்போதும் நன்றியோடு இருங்கள். எது எப்படி இருந்தாலும் புன்னகைக்க மறந்து விடாதே. இங்கு பலருக்கும் உள்ளத்தில் இருக்கும் சோகத்தை மறைக்க அவர்களின் உதடுகள் போடுகின்ற நாடகம்தான் புன்னகை. தோல்விகளும் சறுக்கல்களும் உன்னை வரையறுப்பதில்லை. தோல்விகளால் முடங்கி கிடக்காமல் தோல்வியிலிருந்து நீ எப்படி மீண்டு வருகிறாய் என்பதுதான் நீ யார் என்பதை இந்த உலகிற்கு தெரிய வைக்கும். வாழ்க்கை உனக்கு வசமாவதும் விஷமாவதும் உன் கையில் மட்டும்தான் உள்ளது. கிடைக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள். சில வாய்ப்புகள் கை நழுவி போனால் மீண்டும் கிடைக்காது. வார்த்தைகளையும் வாய்ப்புகளையும் சரியான முறையில் பயன்படுத்திக் கொண்டால் வாழ்க்கை நம் வசப்படும். நம்முடைய பிரச்சனைகளை நம்மை காட்டிலும் அதிக துன்பப்படுபவர்களுடன் ஒப்பிட்டு பாருங்கள். நாம் எவ்வளவோ பரவாயில்லை என்ற நிம்மதியுடன் பிரச்சனைகளை எளிதாக கடந்து போவீர்கள்.